ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, வந்தாச்சு ரெண்டு சீரியலுடைய நியூ Promo. எஸ், ஒன்று தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னொன்று வந்து இன்டேரக்ட் Promo. ஸோ ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சன்னில் வந்துட்டு மல்லி அப்படின்ற ஒரு நியூ சீரியல் வரப்போகிறது ஆன அஃபிஷியல் அப்டேட்டை அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சீரியல் தான் நான் சொல்லியிருந்தேன், சிறகடிக்க ஆசைக்கு வந்துட்டு டஃப் கொடுக்கறதுக்காக ஒன்பது மணிக்கு லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், மேக்ஸிமம் எயிட் தேர்ட்டி இல்லை நைன், இந்த ரெண்டு ஸ்லாட்டில் ஏதாச்சும் ஒரு ஸ்லாட்டில் இந்த சீரியல் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதே போல் எந்த சீரியல் முடியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்பேவா சீரியலுடைய கிளைமேக்ஸ் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ டென் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க அந்த சீரியல் முடிச்சிட்டாங்க அப்படின்னா டென் ஓ கிளாக் போயிட்டு இருக்க கண்டிப்பாக மிஸ்டர் மனைவி சீரியல் வந்து டைம் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயுமே வந்துட்டு நம்மளுடைய ஹீரோயின் ஷபானா வந்து குவிட் பண்றாங்க. ஸோ அந்த சீரியலுடைய டைம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கெஸிங் இருக்கு. அதே போல இனியா சீரியலுமே வந்து டைம் சேஞ்ச் பண்றாங்கிறது அஃபிஷியலான ஒரு அப்டேட். ஸோ இப்போ நைன் ஓ கிளாக் போயிட்டு இருக்க எதிர்நீச்சல் கை வைப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கு. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் அளவு நல்லா நல்ல டஃப் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் எயிட் தேர்ட்டியில் வந்து வானத்தை போல கொஞ்சம் வீ வீக் ஆகுதோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்களோன்னு தெரியல. நானுமே ஆடியன்ஸோட கமெண்ட்ஸ்லாம் கூட பார்த்தேன். ஸோ அந்த சீரியல் தான் டைம் சேஞ்ச் பண்றாங்களா, இல்லைன்னா வானத்தை போல வச்சுட்டு நைன் ஓ கிளாக் வந்துட்டு இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்றாங்களா அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பெரிய பிரம்மாண்டமான சீரியல், எஸ், நம்மளுடைய திருமுருகன் சாருடைய ஒரு நியூ சீரியல். ஸோ நேற்று வந்து அவருடைய சேனல் வந்துட்டு ஒரு குட்டி Promo மாதிரி போட்டிருப்பாங்க, தமிழ் நியூ இயர்க்கு விஷ் பண்ற மாதிரி. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு லாஸ்ட்டாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் இத்தனை வருஷத்துல இத்தனை சீரியல்ஸ்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், அதை தொடர்ந்து இந்த புத்தாண்டுல ஒரு புதிய சீரியல் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியான அஃபிஷியல் அப்டேட் அவங்க சைட்லேயே வந்தாச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு இந்த வருஷத்துல கண்டிப்பாக ஒரு சீரியல் அவங்க சைட்லேருந்து வந்துடும் அப்படிங்கிறத. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கோம், இப்போ வரும் அப்போ வரும்லாம் கூட சொல்லிட்டு இருக்கோம். பட் எப்போ வரும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நேற்று வந்து அவங்களே அஃபிஷியல் அஃபிஷியலான ஒரு அப்டேட் சொல்லிட்டாங்க. எஸ், கண்டிப்பாக சன் டிவியில் வருது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக செவன் தேர்ட்டி ஸ்லாட்டாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். இது இல்லாமல் மெட்டி ஒலி சீசன் டூ வேற வருது. ஸோ அதுவுமே ஒரு கன்ஃபார்ம் பிரைம் டைம் சீரியல் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் வந்து அவங்க பக்கம் பிரைம் டைம்க்கே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ டைம் அதாவது நல்ல ஒரு டைம் ஸ்லாட்ஸ் இல்லை அப்படிங்கிறத எல்லா சீரியலுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஸோ எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த மூணு சீரியல் கண்டிப்பாக பிரைம் டைம்ல கூடிய சீக்கிரம் சன்ல வரக்கூடிய சீரியல். ஸோ இந்த சீரியலில் நீங்கள் எந்த சீரியல் வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே போல மல்லி சீரியலுடைய Promo பத்தி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஒரே மாதிரியே இருக்கு, சேம் கைண்ட் ஆஃப் ப்ரோமோஸ் வந்து சன் டிவி ஏர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக சன்னுடைய அந்த ஒரு பயங்கர விருப்பமே அதான் கூட. ஏன்னா எல்லா ப்ரோமோஸுமே ஒரே மாதிரியே அந்த ஹீரோயின் வச்சு இன்ட்ரோ பண்றதா தான் இருக்கும் மேக்ஸிமம் இந்த சாங்ஸ் டீட்டெயில்ஸாகவே. ஸோ சாங் வச்சு ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டோரியே வந்து அவங்க கொண்டு வருவாங்க. ஸோ சன்னுடைய அது வழக்கமான ஒரு யுக்தி தான். ஸோ இது வந்து புதுசாக இல்லை. ஏன்னா விஜயில தான் அவங்க வந்து கொஞ்சம் கிரியேட்டிவாக திங்க் பண்ணி வேற மாதிரி கொண்டு வருவாங்க. அதாவது மொத்த கதைக்களத்தையே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோல சொல்லுவாங்க. பட் சன் எப்பயுமே அப்படி கிடையாது. ஸோ அவங்க எப்பயுமே ஹீரோயின் சென்ட்ரிக்காக தான் வச்சு மூவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்கவுங்களோட டாக்டிக்ஸ் அவங்கவுங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.